காம்ரேட்ஸ் லா ஃப்ர்ம் சட்ட நிறுவன அலுவலகம் சென்னை அரும்பாக்கம் நூறடிச்சாலை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் திறப்பு நடைபெற்றது. வழக்க வழக்கறிஞர்கள் மு. நம்பிராஜன், கே. எம். ராமராவ், ஆர். முத்துக்குமார், ஆர். நித்யா ரவிச்சந்திரன் ஆகியோருடன் இணைந்து செயல்படும் இந்த அலுவலகத்தை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார்கவுன்சில் தலைவர் பி. எஸ். அமல்ராஜ், மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜி. மோகனகிருஷ்ணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நம்பிராஜன், ராமராவ், முத்துக்குமார், நித்யா ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தி.நகர் சத்யா, விருகை வி. என். ரவி, தென்சென்னை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெ. ஜெயவர்தன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் மெட்ராஸ் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் அறிவழகன், ராஜேஷ் மற்றும் எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் துரைக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.